மொழி தமிழுக்கு என் முதல் வணக்கம். உயிர் கொடுத்து உடல் கொடுத்த என் தாய் தந்தையருக்கு எனது நன்றிகள். நன்றி மறப்பது நன்றன்று. நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். மேடையில் வீற்றிருக்கும் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை அன்போடு வரவேற்கிறேன். நன்றி மறப்பது நன்றன்று. இதை மட்டும்தான் என் தந்தை எனக்கு இன்று வரை சொல்லி வருகிறார், சொல்லியும் வளர்த்திருக்கிறார். டி கிட்டு என்ற என்னை அரசியல் களத்திற்கு அழைத்து வந்து பின்பு அதை கலை ரீதியாக நான் அரசியல் களத்தில் பயணம் மேற்கொண்ட போது என்னை முதல் முதலில் குகன்குமார் மற்றும் சுமேஷ்குமார் இருவரும் இணைந்து என்னை என்னுடைய கல என்னுடைய கலை பயணத்தை தொடங்கி வைத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அங்கிருந்து ஆரம்பித்த என்னுடைய என்னுடைய கலை பயணம் பிறகு தயாரிப்பாளர் அண்ணன் இசக்கி கார்வண்ணன் அவர்கள் மூலியமாக மேதகு படத்தின் திரையிடும் போது அவர் கூட எனக்கு பழக்கமாச்சு. அப்போலேருந்து நான் அண்ணன் கூட வந்து நான் தொடர்ந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கடுத்து அவர் என்னை அழைச்சிட்டு வந்தார். அதுக்கப்புறமேல அவரே வந்து என்னை அண்ணன் கருணாஸ் அவர்கிட்ட அழைச்சிட்டு போனார். அங்கேயே என்னுடைய பயணம் தொடர்ந்தது. இவங்க பிறகு அண்ணனே கூப்பிட்டு, இல்லை தம்பி நீ எனக்கு இன்னொரு படம் பண்ணுன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்து இந்த படம் பண்ண வச்சிருக்காரு. இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கிய காரணம் இருக்கு. என்னை அடையாளப்படுத்தி இவன்கிட்ட ஏதோ ஒரு கலை இருக்கு அப்படின்னு என்னை முதல் முதல் அடையாளப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி. நான் சொல்வது போல நான் என்றும் நன்றியுடையவன். ஒரு முறை யாரேனும் ஏதோ ஒரு உதவி செய்து விட்டால் கூட சாகும் வரை நான் மறக்க மாட்டேன். அதுபோல என்னை இந்த கலைத்துறையில் முதல் முதலில் கைப்பிடித்து அழைத்து வந்தது இவர்கள்தான். இவர்கள் எல்லாத்திற்கும் மூத்தவராய் ஒருவர் எங்களை ஊட்டி, ஒரு ஊரை ஆட்டி வைப்பவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் தான் ஆட்டி. ஒரு ஊர் தலைவியோ இல்ல ஒரு இல்ல தலைவியோ அவர்களை ஆட்டி என்று சொல்லுவார்கள். இந்த கதையை நான் எங்கிருந்து ஆரம்பிச்சேன் அப்படின்னா, தமிழர்களுக்கு அதிகப்படியான குலதெய்வங்கள், தமிழர்களுக்கு அதிகப்படியான குலதெய்வங்கள் பெண் குலதெய்வங்கள். ஒத்துக்கிறோமா? அப்ப ஏன் பெண்கள் தமிழர்களுக்கு குலதெய்வங்களா இருக்காங்க? அதிகப்படியான குலதெய்வங்கள் ஏன் பெண்களா இருக்குன்னு நம்ம தேடி போகும்போது ஒரு பெரிய வரலாற்று உண்மை நமக்கு தெரிய வருது. பெண் குலதெய்வங்களோட அடிப்படையாக தான் இந்த படங்களை நாங்கள் பண்ணியிருக்கோம். அந்த நம்பிக்கையில தான் இன்ன வரைக்கும் என்னைய எங்களுடைய குலதெய்வங்கள் என்னை கைவிடவே இல்லை. உதாரணமா இந்த ஆட்டி படம் ஆரம்பிச்சதுலேருந்தே நான் எங்கள் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரேன். நான் வந்து குலதெய்வ வழிபாட்டில் ரொம்ப ஈடுபாடோடு உள்ளவன். அடிக்கடி எங்கள் கோயிலுக்கு போவேன். எங்கள் எங்கள் சாமி பேர் வந்து அடைக்கலங்காத்தா. அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு சாமி வந்து காத்தாயி, பேச்சியம்மானு ஏகப்பட்ட சாமி இருக்கும், மங்கம்மானு ஏகப்பட்ட சாமிகள் இருக்கும், பெண் தெய்வங்கள் இருக்கும். முதல்ல பெண் தெய்வங்களை வழிபட்டுட்டு தான் அப்புறம் ஆண் தெய்வங்களுக்கு போவோம் நாங்கள். இது எங்களோட வழிபாட்டு முறை. அப்படி இந்த படம் ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் வரும்போது நான் எங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் மனசில் நினச்சிக்குவேன். இன்ன வரைக்கும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. என்னுடைய என்னுடைய குலதெய்வங்கள், என்னுடைய பெண் குலதெய்வங்கள் என்னை காப்பாற்றி இது வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட இந்த இந்த ப்ரமோஷன் இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இந்த ப்ரமோஷனுக்கு என்ன பண்ணலான்னு ரொம்ப வேண்டிக்கிட்டே இருந்தேன். ஐயா இந்த ப்ரமோஷனுக்கு யாராவது வரணுன்ற போது முதல்ல அண்ணனுக்கு தான் அழைச்சி பேசினேன். அண்ணன் அண்ணன் கொஞ்சம் வேலையாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நான் எங்கள் தெய்வத்துக்கிட்ட வேண்டினேன். அப்புறம் தெய்வம் வந்து சின்ன சின்ன கருப்பு சாமியாக கண்ணில் காட்டுச்சு, உங்களெல்லாம் கூப்பிடு கூப்பிடு அம்மா எனக்கு பெரிய கருப்பு வேணுமா அண்ணன். நீ போடா வாங்க அருவாவோட அங்கதான் சுத்திட்டு இருக்கான் வருவாடா போடான்னுச்சு. என்னம்மா சொல்றீங்க அப்படின்னு. ஆமாடா, ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட பார்த்தேன், ஏதோ மலையில ஏறி உரிமையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காண்டா, நேரம் நீ போடா, அவன் இப்ப மரத்தை காப்பாத்த சென்னையில தான் அருவாவோட சுத்திட்டு இருக்கான், நீ போடான்னுச்சு. அந்த மாதிரி எங்க தெய்வம் சொன்ன மாதிரி சொன்னாலும் சொல்லாட்டியும் எங்க இனத்துக்கு எங்க அண்ணன் கருப்பு தான். அதுவும் சும்மா இந்த வேல்கம் பூச்சிருக்க கருப்புலாம் கிடையாது, பூரா அருவாளோட சுத்திட்டு இருக்க கருப்பு. டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, ஜனநாயக முறையில் நாங்கள் வந்து நாங்கள் கருப்பு சாமியை கும்பிட்றதுனால நாங்கள் பேசாமல் சுற்றிட்டு தெரிகிறோம். எங்களுடைய உரிமையை காக்க வந்த அன்பு அண்ணன் எங்களுடைய கருப்பன் சீமான் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். தற்போது இந்த படத்தில் பணியாற்றிய நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது, அண்ணன் வேற பேசணும், அதனால இந்த இந்த படத்தில் பணியாற்றிய எல்லா டெக்னீஷியன்ஸையும் கூப்பிட்றேன். எல்லாம் ஒரு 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 நிமிஷம் மட்டும் நீங்கள் பேசியிருக்கேன். முதலில் இந்த படத்தோட ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் எழுதிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டோரி எழுதுவோம், ஸ்டோரி எழுதிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் பிளே எழுதுவோம், ஸ்க்ரீன் பிளே எழுதிட்டு அதுக்கப்புறம் கேஸ்டிங், இதெல்லாம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஷூட்டிங் போவோம். இது ரிவர்ஸில் நடந்துச்சு. ஸ்டோரி எழுதியாச்சு, நாங்கள் ஒன்று எழுதியாச்சு, ஷூட்டிங்லாம் முடிச்சு எடி படத்தை பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு அரை மணி நேரம் பர பரன்னு தீயா இருக்கும். அப்படி ஒரு ஸ்க்ரீன் பிளேயை பண்ண கிட்டத்தட்ட நான் நானும் ஒரு பத்து வருஷமா இந்த தமிழ் தேசிய காலத்தில் பயணிக்கிறோம். மிகப்பெரிய ஸ்க்ரீன் பிளே ஜாம்பவானா வரப்போகிற எங்கள் அண்ணன் திருமுருகன் அவர்களை அன்போடு மேடை அழைக்கிறேன்.
பொய் தானே சொல்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். தம்பி ரொம்ப நெகிழ வச்சிருவான். அது படத்துலையும் தான் பாசத்துலையும் ரெண்டுலையுமே செய்வான். அவன் தான் என் தம்பி கிட்டு. உண்மையில என்னன்னா, ஆகச்சிறந்த சினிமாக்களை எடுக்கிறதுக்கான மிகச்சிறிய சிறந்த படைப்பாளிகள், திறமைசாலிகள் எங்கும் நிறைந்திருக்கிறார்கள். அது குறிப்பாக தமிழ் சினிமாவில் நிறைந்திருக்கிறார்கள். அவர்களின் ஆகச்சிறந்த கதைகளை நான் வந்து பூங்காக்களிலும் மொட்டை மாடியிலையும் தேநீர் கடைகளிலும் கேட்டிருக்கிறேன். ஆனால் திரையில் மட்டும் பார்த்ததில்லை. அதுக்கான வாய்ப்பு என்னன்னு தெரியல. அது திரையில எங்கேயோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் நம்ம சரி பண்ணணுங்க. தமிழ் சினிமாவில் ஒரு சிறிய தொகையில் பெரிய படம் எடுக்கிற திறமைசாலி தம்பி கிட்டு. அவன் மேதகுன்னு ஒரு ஆகச்சிறந்த படம் எடுத்தான் தலைவரை பத்தி. அந்த படத்துக்கு முன்னாடி அதை ஒரு குறும்படமா எடுக்கும் பொழுது என்கிட்ட வந்தான், அண்ணன் இது மாதிரி ஒரு இது பண்ணணும், ரைஸ் ஆஃப் கரிகாலன் கரிகாலன்னு நீங்கள் நடிக்கணும்னு. அப்போ அதில் நான் நான் வந்து நடிச்சு கொடுத்தேன். கஜா புயல் காலகட்டத்தில் நாங்கள் களத்தில் நின்று போராடும் போது தான் தம்பி வந்தான். ஆவணப்படமாக ஒன்றெல்லாம் எடுத்து காட்சிப்படுத்தி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம். அதன் மூலம் வந்த ஒரு ஒப்பற்ற கலைஞன். அப்போ மேதகு எடுத்ததுக்கு அப்புறம் அவன் வந்து பெரிய டைரக்டர், பெரிய பணம், பெரிய செல்வம், அதுக்கு மாதிரி ஒரு நல்ல படைப்புகள் கொடுப்பான் அப்படின்னு நான் நம்பினேன். ஆனால் எல்லா நல்ல கலைஞருக்கும் நடக்கிறது மாதிரி கிட்டுவுக்கும் சில இந்த அவன் அதுக்கப்புறம் சல்லியர்கள்னு ஒரு படம் பண்ணியிருக்கான். அதில் நான் நடிச்சிருக்கிறேன். ஆகச்சிறந்த படம் அது. அந்த படம்.